உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்றைய தினம் வந்துட்டு பிஜிடிஆர்பிக்கான நியூ சிலபஸ் ஸோ அதை வெளியிட்டிருந்தாங்க. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நம்ம கூட அந்த பதிவு தொடர்பாக நம்ம சேனலில் ஒரு பதிவும் போட்டிருந்தோம். நீங்கள் அதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் எப்படியாக அந்த சிலபஸ் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? இப்போ பலரும் வந்துட்டு ஓல்டு சிலபஸில் தான் தயாராகிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நியூ சிலபஸ்ஸு இது நமக்கு எந்த அளவிற்கு பயனுள்ளதாக இருக்கும்? இது ஏற்கனவே நம்ம படித்தது வந்துட்டு அது முழுமையாக கவர் ஆகுதா, இல்லை நம்ம வந்துட்டு புதுசாக படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குதா அப்படிங்கிறது பலருடைய கேள்விகளும் இருக்கலாம். இது இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இந்நேரம் உங்களுக்கான ஒரு ஐடியா வந்திருக்கும். ஒருவேளை வராத பட்சத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஏற்கனவே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தால், நான் இந்த சிலபஸ் தொடர்பாக வந்துட்டு பல முறை நான் சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறேன். இப்படியாகத்தான் இருக்கும், இதற்கு இப்படி எப்படி நீங்கள் வந்துட்டு தயாராகணும், நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க கூட நீங்கள் அந்த பதிவுகளை எடுத்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் நான் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான். நான் ஏற்கனவே என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eleventh twelfth new edition text புக்கை தரவு பண்ணுங்கள், அட்டை டு அட்டை அதை தரவு பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய யூனிட்டு படி நீங்கள் தரவு பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இதில் வந்துட்டு சிலர் என்ன சார் நீங்கள் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ எதுக்கு அந்த சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க, நியூ லெவன்த்து டுவெல்த்து புக்கை வந்துட்டு ஃபுல்லாக படிக்கிறதுனால நமக்கு எதுவும் பயன் இருக்குதா, ஸோ சிலபஸ்ஸே வேறு தானே, அதில் குறிப்பிட்ட இது தானே அதில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு ஒரு பொருட்டு இல்லாமல் இருந்தவர்களும் உண்டு. இப்போ இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த நியூ சிலபஸில் நீங்கள் பார்த்தீர்களானால் அங்கங்கே வந்துட்டு சில ஹெட்டிங்கில் மாற்றம் இருந்தாலும் அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, eleventh twelfth new edition text புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து யூனிட்டையுமே எல்லா பத்து யூனிட்டுக்குள்ளேயும் வந்துட்டு அங்கே இங்கே வந்துட்டு உள்ளே வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்போ லெவன்த்து டுவெல்த்து டெக்ஸ்ட் புக்கை தரவு பண்ணினாலே ஒரு அளவிற்கு நம்மளால் தயாராக முடியும். அதில் ஒரு குறிப்பிட்ட ஐந்து யூனிட், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு பத்து யூனிட்டு, ஸோ ஜுவாலஜிக்கு மட்டும் பன்னெண்டு யூனிட்டு, மற்றதுக்கெலாம் பத்து யூனிட்டு தான். ஸோ அந்த பத்து யூனிட்டில் இந்த லெவன்த்து டுவெல்த்து டெக்ஸ்ட் புக்கில் உள்ளது தான் அங்கங்கே கவர் ஆகிருக்குது. இது போக வேறு என்ன கவர் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த சிலபஸில் அதில் இது அல்லாத வேறு யூ யூனிட்லாம் இருக்கு இல்லையா, அந்த யூனிட்டுகளை இதில் உள்ளே கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுக்கப்பட்டு அதில் மேலும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் அங்கே இங்கே கொடுத்துருக்குறாங்க. பிஜி லெவல்லையும் சில விடயங்களை வந்துட்டு சில சப்ஜெக்டில் வந்துட்டு உள்ளே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதாங்க இந்த நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு விடயம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ செய்யுங்க, லெவன்த்து டுவெல்த்து டெக்ஸ்ட் புக்கை அதை தரவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த இருக்கக்கூடிய யூனிட்டுகளை நீங்கள் தரவு பண்ணுங்கள். இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக நான் சொல்கிறேங்க. இதில் சிலருக்கு வந்துட்டு படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறது பல விடயங்கள் நம்ம தெரிந்து கொண்ட ஒரு விடயம்தான். ஸோ அதற்காகவே என்ன பண்ணியிருக்கோம்னா, நமக்குள் நாம் குழு வந்துட்டு இப்போ ஒரு இலவச Online பயிற்சி வகுப்பு வந்துட்டு இப்போ தொடங்கியிருக்கிறாங்க. இது வந்துட்டு நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையிலிருந்து இப்போ அந்த பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்குது. அதில் ஆசிரியர் மாணவர்கள் வந்துட்டு எந்த அளவிற்கு வந்துட்டு அந்த சப்ஜெக்டில் வந்துட்டு இணைகிறார்களோ அதனை பொறுத்து அந்த பயிற்சி வகுப்பு வந்துட்டு தொடர்ந்து நடக்க இருக்குது. இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சில சப்ஜெக்ட்லாம் வந்துட்டு ஆசிரியர்கள் வந்துட்டு இதில் இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா, சார் ஒருத்தர் பாடம் நடத்தி அதை கவனித்து கின்ஸ் எடுத்து படிப்பதை விட எனக்கு வந்துட்டு சார் நான் வந்து பாடம் நடத்தும் போது அதன் மூலமாக கின்ஸ் எடுக்கிறது, ஏன்னா பாடம் நடத்துறதுக்காக நான் கின்ஸ் எடுக்கும்போது எனக்கு அது மூலமாக வந்துட்டு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ அதை நான் இப்போ லெசன் எடுக்கும்போது எனக்கு இன்னும் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா வாய்ப்புகள், என்னுடைய திறமையை இன்னும் வலுப்படுத்துவதற்கு இது வாய்ப்பாக அமையும். ஸோ அதனால் நான் லெசன் எடுக்கலாமா, இது கிளாஸ் எடுப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு சிலர் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் சிலர் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி கேட்டவர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். இன்னும் சிலருக்கு வந்துட்டு அப்படியான ஒரு எண்ணம் இருக்குமே ஆனால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்கு கொடுத்துருக்குறேன். ஸோ அதில் நீங்கள் அந்த குரூப்பில் இணைஞ்சிக்கங்க. அதில் வந்து அட்மினாக இருக்கக்கூடிய என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய தகவலை கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் பயிற்சி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பினையும் நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். ஏன்னா எல்லோருக்குமே பயிற்சி பெறுவதுங்கிறத விட கொடுப்பதுங்கிறதுல சிலருக்கு அலாதிய பிரியம் இருக்கும். அந்த ஒரு ஆவலை நாம் அடையாளப்படுத்துவதற்காக தான் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். ஸோ மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது, PGTRB தேர்வு நெருங்கி விட்டது. ஸோ இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது படிக்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கு நியூ சிலபஸ் கொடுத்துட்டாங்க. கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஏற்கனவே இருந்த கொஸ்டின் பேட்டர்ன் தான். ஆனால் அங்கே இரு கொடுக்கப்பட்ட அந்த கொஸ்டின்ஸு தான் திரும்ப திரும்ப வருமா அப்படிங்கிறதுல அதில் சில சில மாற்றங்கள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பெர்சன்டேஜ் வந்துட்டு கொஸ்டின்ஸ்லேயே வந்துட்டு ரிப்பீட்டட் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம இன்னும் ஆழமாக படிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு பல வகையில் உங்களுக்கு வாய்ப்பு இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படி வாய்ப்பு இல்லாதவர்கள் இந்த இலவச பயிற்சி வகுப்பில் நீங்கள் சேர்ந்துக்கங்க. முயற்சியும் பயிற்சியும் இருக்குமேயானால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.